சின்ன பைய மாடு திருட்டு போயிடுத்துன்னு வந்து சொல்லியிருக்கான். சட்டை பண்ணனா வெள்ளிக்கிழமை பசு மாடு போயிடுத்து லட்சியம் பண்ணனா அயோக்கியன். அவ போன அந்த மாதிரி இவனும் போயிட வேண்டியதானே. குடிகார பையில தலைமையில தூக்கி வச்சுன்னு கூத்தாடுவியே, வந்து ஒரு வார்த்தை விசாரிச்சானா அவன்?
நீயா? நான் கல்லுன்னு நினைச்சேன். அதான் கல்ல கண்ட நாய காணா, நாய கண்ட கல்ல காணாங்கிறது சரியா தான் இருக்கு. வாடி. ஆடி ஆடி கண்ணுல இந்த பிடிச்சிரு பிடிச்ச இந்தடா கோவமா?
என்ன அக்கிரமமா இருக்கு, இவ்வளவு நன்றி கெட்ட ஜென்மங்களா?
கதம்ப வேலை ஏறி போச்சுன்னு கைமுட்டாட்டி கவலைப்பட்டாளா?
தின்ன சோத்துக்கு விசுவாசம் வேண்டாம்.
அவளுக்கு கவலை பாரு, எவ்வளவு இருக்கு கவலை.
அயோக்கிய பயலோட இருக்காங்க.
அவங்க கவலை வழுக்க மாட்டே சீப்புக்கு ஆசைப்பட்ட பாரு பாரு.
வரட்டும்.
ஊர் வம்பு அவங்க எதுக்கு எது எப்படி போட்டும் அவங்க என்ன சாமி, எனக்காக மழையில காத்துட்டு இருக்கையில மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டா சாப்பிட வரும்ல.
நில்லையா? என்ன நேரம் உள்ள போற? சோத்த கொட்டிக்கு வந்துட்டியோ? எந்த மூஞ்சி வச்சுன்ற வந்தே நீ? இந்த வீட்டுல மாடு திருட்டு போயிடுத்துங்கிறது கூட தெரியாம அத்தனை போதும் உனக்கு இல்ல? அவ்வளவு குடிச்சிருக்க. எவன் அப்பா மட்டும் பணம் போடா போ, மாடு போ சொல்லியோ அந்த மாதிரி நீயும் ஒழிச்சு போ. உனக்கு சேர்த்தே நான் தலை முழுகிடுறேன்.
மாடு காணாம போச்சா சாமி? முடியறதுக்குள்ள உன் மாட்டை நினைவு கொண்டாந்து ஒப்படைச்சிடறேன். விடிஞ்சத எனக்கு சேர்த்து நீ தலையை முழுகிடு, தலையை முழுகிடு, தலை முழுகிடணும். அவன் மட்டும் கிடைச்சான்னா நெஞ்ச வகுந்துடுவேன்.
அண்ணே, அண்ணே, என்னை மன்னிச்சிருந்தேன், என்னை மன்னிச்சிருந்தேன்.
ஓ ஆச்சுன்னு புடிச்சிட்டு வந்துட்டேன். நானடா அங்க வாங்கி கட்டுறேன். அங்க வாடி.
அண்ணே
சுத்துப்பட்டியில காத்தான்னா கறந்த பால காக்காய குடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல?
தெரியும் அண்ணே.
தெரிஞ்சும் புடிச்சிட்டு வந்த. உனக்கு ஒரு எலும்பு கூட, அந்த எலும்பை மட்டும் எடுத்துறேன்.
அண்ணே,
வாடி, நீ வாடினா வாடி.
அண்ணே,
எவ்வளவு திமிரு இருந்தா புடிச்சு. ஏண்டா மாட்டுக்கு செய்யணும் செஞ்சியா?
உங்க மாடுன்னு தெரியாது அண்ணே.
தெரியாதா? என்னடா மாத்தி மாத்தி பேசுற? வா வா சாமி.
வாடா. ம், உங்க லட்சுமியை கொண்டாந்து சேர்த்துட்டேன்.
சரி சரி, எழுந்துடுற.
அப்பா விட்டு மாடுன்னு
என்னடா பண்ற?
நெஞ்சு
என்னடா இது அக்கிரமமா இருக்கு? அடிக்காத அவனை, அவனை கொன்னுடாத. தூக்கி நிறுத்துற. அவன் கட்ட அவுத்து விடுற. போட, மாட்டை கொண்டு போய் கட்டிட்டு சாப்பிடுவா. என்னடா நிக்கிற?
நான் சின்ன சாதிக்காரன் தான், அதுக்காக ரோசம் இல்லாதவன் இல்ல. ஊருக்கு வந்த மகமாயி சின்ன வயசுல எங்க அப்பா அத்தால கொண்டு போயிட்டா. கோமணம் கட்டாத நாள்ல இருந்து உன் வீட்டு உப்பத்தின்னு வளர்ந்தேன். ஆனா இப்போ உனக்கு மாடுதான் பெருசா போச்சு இல்ல? என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்டேடி, கொட்டிட்டே சாமி, அள்ள முடியுமா? நானும் ஒரே போயிடுறேன். விடிஞ்சது எனக்கு சேர்த்து ஒரே தலைமுறை.
டேய் காத்தா, அவர் உன்னை அப்படி பேசுறதுக்கு உரிமை இல்லையா?
பாப்பா சாமி என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்டாரு, நீ பாத்துட்டு தானே இருந்த.
உரிமை இருக்கா இல்லையா சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு போ. எல்லாரும் வேடிக்கை பாக்குறா, கை கால் அலம்பிட்டு உள்ள வந்து சாப்பிடுறா.
ஏ சாமி, என்ன மனசாரத்த நீ திட்டியா?
ஏய், உன்னை நான் மனசார திட்டுவேனாடா? அழாம சாப்பிடுற. போனவளுக்காகவா?
அவ இருக்கிறப்ப அவளுக்கு ஒரு உருண்டை கொடுத்துட்டு சாப்பிடுறதான் பழக்கம். அவ இல்லையே தவிர மனசு கேட்கலையே.
அதெல்லாம் மறந்து தொலை, பேசாம சாப்பிடு.
ஊருகா
ஊரா தான் ஊருகா.
சொல்லுன்னு இல்லையே சாமி.
லலிதா, ரெண்டு மோர் மிளகா போடு. காத்தா, உன் கவலைய நீ குடிச்சு தீர்த்துக்கிற, எனக்கு அது முடியலையே.
ஆ ஆ ஆ ஆ ததறு நன்ன ததறு நன்ன. நடிச்சாமம் போயாச்சு, அடச்ச நாய் தூங்கும் பொழுதாச்சு. அட நீ மட்டும் ஏன்டா முழிச்சுக்கிட்டு இருக்க? நடிச்சாமம் போயாச்சு, நாய் தூங்கும் பொழுதாச்சு, நான் மட்டும் தூங்கலடா. அட நியாயங்கள் தூங்காதடா. கீழ்ஜாதி மேல் ஜாதி பல ஜாதி இருந்தாலும் பொஞ்சாதி இல்லையடா. என்ன விட்டு போனாள போனாளடா. நடிச்சாமம் போயாச்சு. போடாமடப்பயலு என்ன கவலு, எட்டு சாணில் கட்டிய வீட்டுக்குள்ள. போடாமடப்பயல என்ன கவல, எட்டு சாணில் கட்டிய வீட்டுக்குள்ள. ஞான விளக்கெடுத்து வச்சு கொடுத்து நெஞ்சுக்குள்ள கொட்டிய குப்பைகளை. தொட்டா தப்பு, விட்டா தப்பு, முட்டா பூமியிலே எல்லாம் நாடகம்தான். சொல்ல போனா எல்லாம் பூடகம்தான். நடிச்சாமம் போயாச்சு. நடிச்சாமம் போயாச்சு, நாய் தூங்கும் பொழுதாச்சு, நான் மட்டும் தூங்கலடா. அட நியாயங்கள் தூங்காதடா.
ஆராரீராரோ ஆராரோ உங்க ஆத்தா இல்ல. தூங்குப்பா தூங்குடா தூங்கடா தம்பி, ஆராரோ உங்க ஆத்தா இல்ல. இப்ப தூங்கு, அப்புறம் முழிச்சுக்கலாம். கஞ்சி கஞ்சி இன்னு படுத்தினியே. படவா ராஸ்கோல், தூங்குடா.
கஞ்சிய குடிச்சிட்டும் படுத்திரியே. கொடுத்த என்ன படவா ஒண்ணுக்கு இருந்துருவேன். தூங்கடா தம்பி ஆறாரோ உங்க ஆத்தா இல்ல.
மாசந்தவம் இருந்து மடி சுமந்து மண்ண தின்னு பெத்தவ பெண்ணொருத்தி. மாசந்தவம் இருந்து மடி சுமந்து மண்ண தின்னு பெத்தவ பெண்ணொருத்தி. மஞ்ச குளிச்சிருந்து மையல் இருந்து உண்ண சொல்லி தந்தவ இன்னொருத்தி. தொட்டில் விட்டு கட்டில் தொட்டு பட்டேன் பாடுகளே, சொன்னா கேளுங்கடா ஞானங்கட்ட சோதா பசங்களா. நடிச்சாமம் போயாச்சு, நடிச்சாமம் போயாச்சு, நாய் தூங்கும் பொழுதாச்சு, நான் மட்டும் தூங்கலடா, ஆட நியாயங்கள் தூங்காதடா. கீழ்சாதி மேல்சாதி பல சாதி இருந்தாலும் பொஞ்சாதி இல்லையடா, என்ன விட்டு போனால போனாலடா. நடுச்சாமம் போயாச்சு, நடுச்சாமம் போயாச்சு.
நான் தினம் வந்து புலம்புறனே, அள்ளி குடுன்னா கேக்குறேன். இல்லையே, அவன் கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சு வையின்னு தானே உன்னண்ட வந்து முறையிடுறேன். பொண்ணு இனிமேலா பிறக்க போறா, பிறந்திருப்போ பூத்திருப்போ, என் கண்ணுக்கு காட்டப்படாதோ. ஈஸ்வரா தட்சிணாமூர்த்தி. ஆமா, இந்த பய காத்தால காய்கறி வாங்கிட்டு வந்து கொடுத்தவன் மிச்சம் காசு கொடுக்கவே இல்லையே. இருக்கட்டும், போய் பாத்துக்கிறேன். அவன் என்னைக்கு ஒருத்தி கழுத்துல மூணு முடிச்சு போடுறானோ அன்னைக்கு தான் நான் சாப்பிடுற சாப்பாடு உடம்போட ஒட்டும். நேரங்காலம் சீக்கிரம் கூடி வரணும். இப்படி நீட்டிண்டே போறையே அம்பிகே. என்னமோ காசு கொடுத்தானா கொடுக்கலையா? துண்டு பீடி பொறுக்கனவா காசு கிடைச்சவன கட்டு பீடி வாங்கியிருப்போம். இப்படி கைய தட்டுறதும் சுண்டுறதும் ரொம்ப தப்பு. எல்லாரும் உன்னை செவிட்டு சாமின்னு நினைச்சிட்டு இருக்கா. நீ தவத்துல இருக்கேங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியறதில்ல. உன்னை பிரார்த்தனை பண்றதுக்கு அடையாளமா நூலை உருவி போடுறதுதான் முறை. இது வரைக்கும் நான் உனக்கு உருவி போட்ட நூலை மொத்தமா சேர்த்தா பாதி புடவைக்கு மேல தேரும். நான் ஒண்ணும் உங்ககிட்ட புரத்தியார் மாதிரி பெரிய அப்ளிகேஷனா போடல. சிம்பிள் சிங்கிளா இருக்கிறவன கப்பலா பாக்கணும்னு ஒரு ஆசை. Only for Murali's marriage, that's all.
அவன் பீடி தான் வாங்கியிருப்பான். போனவன வாயை ஊத சொல்லி பார்த்துட்டு தான் மறு வேலை இருக்கட்டும். அவனுக்கு என்ன, வாயை ஊதுடான்னா ஊதிடுவான். நாத்தத்தை யாரு பொறுத்துக்கிறது? கொடலை கொமட்டும். ஈஸ்வரா, ஐயோ, என் அர்ச்சனை தட்டை எங்க வச்சேன்?
மாமி, இந்தாங்க உங்களோட அர்ச்சனை தட்டு.
மறந்தே போயிட்டேன். ஏன் அர்ச்சனை தட்டு தானே புரிஞ்சுனுட்டியே. சமத்து பொண்ணு, உட்காரு. உன் பேர் என்ன?
லலிதா.
வயசுக்கு வந்து நாளான மாதிரி தோன்றது. வரன் வரலையா? இல்ல வந்து எதுவும் அமையலையா?
ரெண்டும் தான்.
நறுக்கு தெரிச்சா மாதிரி பேசுற. ஒன்பது வாரம் துர்க்கைக்கு எலுமிச்சம்பழத்துல நெய் விளக்கு போடு, வரன் வாசல தேடி வரும்.
இதுவரைக்கும் செய்யாத பிரார்த்தனை கிடையாது. நடக்கிறப்ப நடக்கட்டும், நம்ம கையில என்ன இருக்கு?
மனசை தளர விடாதே, நான் சொன்னபடி செய், அப்புறம் பாரேன்.
சரி மாமி, நான் புறப்படுறேன்.
அதென்னது நன்னா இருக்கு. இது வரைக்கும் நான் யாருன்னே நீ இன்னும் கேட்கல.
மறந்துட்டேன்.
அது எப்படி மறக்கலாம்? இந்த ஊர்ல புதுசா ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காளே தெரியுமோ?
தெரியாது.
அவ்வளவுதானா? டாக்டர் முரளி இருக்கானே, அவன் எங்க அண்ணா பையன் தான். தனியா இருக்கானேன்னு துணைக்கு வந்திருக்கேன். இப்ப போலாம்.
ம்.
ம் ம்.
ஐயோ, ம் ஆ ஓ சரி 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 சரி.
கோயிலா வந்துருச்சு, மலையும் வந்துருச்சு, தேங்காய் பழமா வாங்கியாச்சு, மாலைய மறந்தாச்சு, மலையும் வந்துருச்சு.
எங்க போனாலும் விளையாட்டு தான். பாரு, அஞ்சு பழம் வாங்கிட்டு வாடான்னு நாலு பழம் வாங்கிட்டு வந்திருக்கான்.
மத்ததெல்லாம் சரியா இருக்கும்.
மத்ததெல்லாம் நான் தான் எடுத்து வச்சிருக்கேன். வரான் பாரு. சுருக்கம் வாயண்டா அபிஷ்டு. பிடி, மாலை வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளவு நாளியா?
எங்க சுத்தி ரோஜா மாலை சாத்துறேன்னு வேண்டிட்டு இருக்கேன்னு படிச்சு படிச்சு சொன்னோம் இல்லையோ? சம்மங்கி மாலை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அந்த கடையில அதான் இருந்தது, அதுக்கு நான் என்ன பண்றது?
ஏன் வேற கடையில விசாரிக்கிறது? கிருத்துரமா பேச மட்டும் தெரியுதோ இல்லையோ? போய் ரோஜா மாலை வாங்கிட்டு வா.
பரவாயில்ல, எந்த மாலையை போட்டா என்ன, சாமி கோச்சுக்குவா போறது.
ஆமாப்பா, காய்ச்சல் வைத்தியத்துக்கு வந்தா வயிற்று வலிக்கு மருந்து கொடுப்பிய? ரொம்ப நல்லா இருக்கு நீ பேசுற பேச்சு. என்ன செய்தி எனக்கு தெரியாது. எனக்கு இப்ப ரோஜா மாலை வந்து ஆகணும். ம், படி. வாங்கிட்டு வந்துட்டான் பெருசா வக்கணையா.
வேற ஏதாவது விஷயமா இருந்தா சொல்லலாம், சமாளிக்கலாம். ஆனா சாமி விஷயத்துல மாமிய மாத்தவே முடியாது. போய் இந்த மாலையை கொடுத்துட்டு வேற மாலையை வாங்கிட்டு வா போ.
சார் சார் அக்கா அக்கா, நீங்க குருக்கள் சாமியோட பொண்ணு லலிதா. உங்களை பத்தி எனக்கு தெரியும். நான் டாக்டர் வீட்டுல வேலை பாக்குறேன். என்னை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏன் தெரிஞ்சா இருப்பீங்க. விஷயம் என்னன்னா, அம்மனுக்கு ரோஜா மாலை போடுறதாக உங்களுக்கு ஏதாவது வேண்டுதலா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏன் கேக்குற?
வேற ஒண்ணும் இல்ல, ரோஜா மாலை போடுறதா டாக்டருக்காக மாமி வேண்டிக்கிச்சு. தவறி போய் சம்மங்கி மாலை வாங்கிட்டு வந்துட்டேன்.
மாலையில என்ன இருக்கு? எல்லாத்துக்கும் மனசுதான் காரணம்.
இது உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியலையே. இப்ப ரோஜா மாலை வாங்கணும்னா ரொம்ப தூரம் போயிட்டு வரணும். அதனால
அதுக்கு நான் என்ன செய்யறது?
வேற ஒண்ணும் இல்ல, டாக்டரோட நீங்க மாலையை மாத்திக்க சம்மதிச்சீங்கன்னா எனக்கு நிம்மதி.
ம், அழாத தம்பி, மாலையை மாத்திக்கணும் அவ்வளவுதானே? யார் கைனால போட்டா என்ன, அம்பாளுக்கு தானே சேரப்போகுது. இந்தா.
எதுக்கு டாக்டர் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துடுறேன். Doctor sir, doctor sir, doctor sir, அந்த அக்கா மாலையை மாத்திக்க சம்மதிச்சிட்டாங்க. உங்களுக்கு சம்மந்தம் தானே?
அவங்களுக்கு சம்மதம்னா நான் என்ன மறுக்கவா போறேன்?
அப்பா, காரியம் சுலபமா முடிஞ்சு. மாமி கிட்ட இருந்து தப்பிச்சுட்டேன். கொடுங்கக்கா, பிடிங்க. நாங்க சார், கொடுங்க சார்.